Hi friends, welcome to Raji vlogs. அன்னைக்கு மேச்சேரி பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தாங்களா? சரி, வர வழியில் வந்து சோளக்கருது வித்துட்டு இருந்தாங்க. அங்கே மேச்சேரி சோளக்கருதுன்னா செமையாக இருக்கும். சோளக்கருது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்களா? சரின்னு சொல்லிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குனா பனைமரத்துக்கடியில் வந்து பனம்பழம் கிடந்துச்சுங்க. சரின்னு அந்த பனம்பழத்தை எடுத்தால் அந்த பனம்பழத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே வந்து பூச்சி. நாங்கள் அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து பக்கத்தில் இருந்தவங்க, இல்லைங்க அது பூச்சா இருக்குது, இந்த பனம்பழத்தை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பனம்பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பனம்பழத்தை தந்தாங்க. பனம்பழத்தை பார்த்தோன்னா ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. கையில் வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வாசனையாகவும் இருந்தது. சாப்பிட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க. சரி பனம்பழத்தை வந்து சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. எங்கள் வீடு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நிறையா மயில், குருவிங்க இதெல்லாம் வந்து நல்ல சத்தம் போடுங்க. இது கேட்குறதுக்கே வந்து செம்மையாக இருக்கும். நான் விறகெல்லாம் பொறுக்கிட்டு வந்து சரி பனம்பழம் சுட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாங்க. நல்லா வந்து மழை வேற வந்து பிடிச்சிருச்சு. நல்ல வேளை மழை வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து நின்றுச்சுங்க. சரி நான் வந்து அந்த விறகெல்லாம் வந்து பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பற்ற வச்சா தான் விறகு தான் நனைஞ்சிருச்சிங்களே, எப்படி வந்து பற்றும்? வீட்டில் வந்து வேஸ்ட் பேப்பர்லாம் இருந்ததுங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சரி பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பற்ற வச்சேங்க. இந்த தேக்கு மரத்தை இலை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அப்படியே கொழுந்து விட்டு எரியும். நான் அதையெல்லாம் பொறுக்கிட்டு வந்து சரின்னு சொல்லிட்டு பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா புகை தான் வருது, நெருப்பே பற்ற மாட்டேங்குதுங்க. அப்புறம் அந்த தேக்கு மரத்தை இலைய கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எப்படியே வந்து நெருப்பு வந்து அப்படியே பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி சீமனன்னாவது ஊற்றி பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பனம்பழம் சுடுறோம் இல்லைங்களா, அதில் வந்து அந்த வாசனையெல்லாம் வந்து ஏறிக்கும். அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு பேப்பர் போட்டு நான் வந்து பற்ற வச்சுட்டு இருந்தேன்.
பாருங்க.
இது வந்து தப்பு செடியாக தான் முளைச்சிச்சு. நிறைய வந்து பூ விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், அந்த இது காய் என்ன காயினே எனக்கு தெரியல. எனக்கு என்னமோ பார்க்குறதுக்கு வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு இப்போ இது என்ன காயின்னு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நானும் அங்கே இங்கே இருந்த விறகு எல்லாம் அந்த குட்டி குட்டி விறகாக இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இருக்கிறத எல்லாத்தையும் கொண்டு போட்டு நல்லா வந்து எரிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பனம்பழம் சுடுறதுக்கு இந்த விறகு வந்து பத்தாது. நான் எப்படியோ வந்து இதை வந்து பற்ற வச்சே ஆகணும், இல்லைன்னா அந்த கொண்டு வந்த பனம்பழம் வந்து வேஸ்ட்டாக போயிடும், நம்மளால் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு குட்டி குட்டி விறகு அங்கே கிடக்கிறது, அந்த பக்கத்துலலாம் இருக்குது பார்த்தீங்களா அந்த முள், அதை ஒடிச்சு ஒடிச்சு அப்படியே வந்து நான் வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். விறகு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மழையில் வேற நனைஞ்சிருச்சிங்களா, அதனால் பற்றவே மாட்டேன்ருச்சு. எப்படியோ அங்கே எங்கேயும் விறகு எடுத்துகிட்டு வந்து எப்படியோ வந்து பற்ற வச்சாச்சுங்க. அப்படியே வந்து லைட்டாக பற்றிட்டு இருக்கு. நம்மளால இந்த கொஞ்சம் விறகு கூட பற்ற வைக்க முடியலையே. நாங்கள்லாம் வந்து நாலு பேருங்க எங்கள் வீட்டில். பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து அடுப்பில் தான் எங்கள் அம்மா வந்து சாப்பாடு செய்வாங்க. இப்படி தானே அடுப்பில் வந்து வெந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இருந்தது. கொஞ்ச நேரம் சாப்பாடு செய்கிறதுக்கானாலும் அம்மா என்னம்மா என்னம்மா சாப்பாடு செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து திட்டுவேன். ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த விறகு கூட நம்மளால் பற்ற வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. எப்படியோ முள்ளையும் அதை இதையும் உடைச்சி அப்படியே வந்து பற்ற வச்சாச்சுங்க.
இப்போ தான் பாருங்கள் நெருப்பு வந்து அப்படியே கொழுந்து விட்டு எரியுது. அப்பா எப்படியோ வந்து நல்லா வந்து பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து இந்த நெருப்பு வந்து எரிஞ்சிட்டே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த விறகெல்லாம் கொஞ்சம் சூடு ஏறி நல்லா வந்து பற்றிக்கும்.
எங்கள் சொந்த ஊர் வந்து மேட்டூருங்க. எங்கே பாரு வந்து பச்சை பசேன்னு தான் இருக்கும். இந்த நெருப்பு இருக்கிற பக்கம் அந்த வந்து பனம்பழம் வந்து என்னால் வந்து தள்ளவே முடியல. அப்படியே வச்சு வச்சு அப்படியே வந்து தள்ளி விட்டுருக்கேன். ஏன்னா பனம்பழத்துக்கு பாருங்கள் அந்த நெருப்பு வந்து போகவே இல்லை. நாங்களாம் வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கும் பொழுது இந்த சனி ஞாயிறு லீவ் விடுவாங்க இல்லைங்களா, அப்போ தான் வந்து இந்த பனம்பழம்லாம் வந்து சுட்டு சாப்பிடுவோம். காலையிலேயே எந்திரிச்சு யார் சீக்கிரமாக போய் நிறைய வந்து பனம்பழம் வந்து பொறுக்கிட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு போய் பொறுக்கிட்டு வர்றதுங்க. ஒரு பத்து பேர் வந்து சேர்ந்து தான் அந்த பனம்பழத்தை வந்து சுடுவோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மலரும் நினைவுகள். இப்போ ஊருக்கு போனாலும் அதெல்லாம் வந்து ஞாபகம் வருங்க.
இந்த பெரிய பெரிய
பெரிய அண்ணன்களாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து இந்த ப நெருப்பெல்லாம் வந்து பற்ற வைப்பாங்க. மாந்தோப்பு இருக்கும், அதில் வந்து நாங்கள் போய் அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி விறகெல்லாம் இருக்குது இல்லைங்களா, கீழே விழுந்து கிடக்கும். அதை வந்து நாங்கள் வந்து பொறுக்கிட்டு வந்து கொடுத்தா அந்த அண்ணனுங்க தான் வந்து நெருப்பை வந்து பற்ற வைப்பாங்க. எங்களையெல்லாம் வந்து பக்கத்துலேயே விட மாட்டாங்க. ஏன்னா பாவாடை போட்டிருக்கனால பாவாடையிலலாம் நெருப்பு வந்து பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து இந்த விறகு மட்டும் பொறுக்கிறதுக்கு தான் விடுவாங்க. நெருப்பு ஒரு பக்கம் இருக்குங்க, பனம்பழம் ஒரு பக்கம் இருந்தது. சரி சொல்லிட்டு நம்ம அந்த பனம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து போட்டோம்னா அந்த பனம்பழம் பார்த்திங்கன்னா அப்படியே உருண்டு ஓடுதுங்க. சரி திருப்பியும் வந்து அந்த நெருப்புலேயே எடுத்து போட்டாச்சு. கை தான் நல்லா வந்து சுட்டுருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வந்து பனம்பழத்தில் வந்து அந்த நெருப்பு பிடிச்சி நல்லா வந்து வேகுதுங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த வாசனை வந்து வந்துட்டுருக்கு. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இந்த தீனிலாம் வந்து வாங்கி தர மாட்டாங்க. இந்த பனம்பழம், அப்புறம் வந்து இந்த கொய்யா மரம் வந்து வீட்டில் வந்து ரெண்டு மரம் இருந்ததுங்க. அப்புறம் மாதுளை மரம் இதெல்லாம் இருந்து இருந்தது. அதுலேருந்து ஏதாவது இருந்தால் பொ பொறிச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து காலத்தை ஓட்டிட வேண்டியதுதான்.
இந்த பனம்பழம் வந்து
வந்து நிறைய எடுத்துகிட்டு வந்தால் ஒன்று ரெண்டு சுட்டு சாப்பிட்டுட்டு மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா பனங்கிழங்கா வந்து போட்டுருவாங்க. இந்த வந்து நல்லா கொஞ்சம் மேடாக வந்து மண்ணெல்லாம் கொட்டிட்டு அந்த கொட்டையெல்லாம் வந்து அடுக்கி வச்சுட்டு திரும்பி மேலே வந்து நல்லா மண் கொட்டி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு ஒரு மூணு நாலு மாதத்துல பார்த்திங்கன்னா அந்த பனங்கிழங்கு வந்து வந்துடும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீட்டுக்கே வந்து அந்த பனங்கிழங்கு வந்து போடுவாங்க. பார்த்திங்கன்னா அது சீசனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து இந்த லீவ் நாளில் வந்து வேக வச்சு தருவாங்க. கோணப்புளியாங்காய் மரம், அப்புறம் வந்து இந்த நவப்பழ மரமெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீட்டுக்கே இருக்கும். இப்போ தான் வந்து எல்லாமே வந்து கடையில எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலலாம் அதெல்லாம் வந்து நிறைய சாப்பிட்றோங்க. இந்த கோணப்புளியாங்காய் நவப்பழம்லாம் நிறைய சாப்பிட்ருக்கோம். இந்த நெருப்பு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருந்தாலும் பார்த்திங்களா அப்படியே பயங்கரமாக வந்து காய்ச்சுதுங்க. சரி நான் இருந்தாலும் பரவாயில்ல, விடவே கூடாது, டக்குன்னு வந்து மழையெல்லாம் வந்துருச்சுன்னா திருப்பி வந்து எல்லாம் நனைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே நின்று நான் வந்து எரிச்சு விட்டுக்கிட்டே இருந்தேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டையெல்லாம் வைக்கங்காட்டி தான் நல்லா வந்து பிடிச்சி நல்லா வந்து இப்போ வந்து எரிஞ்சிட்ருக்கு.
எரியணும், அப்பதான் கடக நல்லா எரியும்.
பனம்பழம் பாருங்க நல்லா வந்து வெந்துட்டுருக்கு. விட்டா கரிஞ்சிரும் மாட்டேருந்து. அப்படியே கரு கரு கருன்னு பனம்பழம் இங்கேருந்து பார்க்குறதுக்கு அப்படியே தெரியுது. நான் அதை அப்படியே வந்து இந்த குச்சியில் தள்ளி தள்ளி விட்டு அப்படியே வந்து பனம்பழத்தை வந்து வேக வச்சிட்ருக்கேங்க.
ஓ காய்ச்சுது.
பனம்பழம் வந்து வேகலைன்னா பித்த மாதிரி வந்து வாந்தி வந்துருங்க. அதனால் வந்து எப்பொழுதுமே வந்து பனம்பழத்தை வந்து நல்லா வந்து சுட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பனம்பழத்தை வந்து சாப்பிடணும். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க.
பாருங்கள், இப்போ வந்து பனம்பழம் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. நல்லா வந்து வாசனையும் வருதுங்க. மேலெல்லாம் நல்லா வந்து கரிஞ்சு போச்சு பாருங்கள். இப்போ வந்து தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு நம்ம வந்து இந்த பனம்பழத்தை வந்து எடுத்துடலாம்.
பக்கத்தெல்லாம் பார்த்திங்கன்னா காடு நிறையா இருக்குங்க. கொஞ்சம் தீப்பொறி இருந்தாலும் ஃபுல்லாகவே எல்லாமே வந்து பிடிச்சிக்கும். அதனால் வந்து தீயெல்லாம் வந்து அணைச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், இந்த பனம்பழத்தை எடுத்துக்கலாம். பயங்கரமாக சூடாக இருக்குது பனம்பழம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பனம்பழம்லாம் சுட்டாச்சு. கிட்டத்தட்ட நாலரை மணிக்கு ஆரம்பித்து ஒன்றரை மணி நேரம் வந்து இந்த பனம்பழத்தை சுடுறதுக்கு ஆச்சு. ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் நேரம் போனதே தெரியலைங்க. நல்லா வந்து பனம்பழத்தை எல்லாம் வந்து பாருங்கள், நல்லா வந்து சுட்டு எடுத்தாச்சு. கையெல்லாம் சுட்டாலும் எனக்கு என்னன்னா அந்த பனம்பழத்தை வந்து எப்படியே சுட்டு வந்து எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த மூடியை வந்து அப்படியே பிக்கவே முடியல. சரி, அடியிலேருந்து வந்து நம்ம வந்து முதல்ல வந்து இந்த கொட்டையை வந்து எடுத்துருவோம். பா பிரித்தா செம்ம வாசனையாக இருக்குங்க. உள்ளே பாருங்கள், அப்படியே தங்க கலரில் நல்லா பனம்பழம் வந்து வெந்துருச்சுங்க. இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட காய் வந்து காயாக வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அறுத்து இட்லி பானையில் வந்து வேக வச்சுருவாங்க. அந்த வேக வைக்கிற பனம்பழத்தை வந்து சேவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், மூணு கொட்டையும் அப்படியே வந்து பிரித்தாச்சு. இப்போ வந்து இந்த மூடி வந்து தனியாக வந்து கண்டே வருது பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இந்த பனம்பழம் சாப்பிடலாம். இது மாதிரி பனம்பழம் வந்து எங்கேயாவது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இது மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். கேஸில் வந்து சுட முடியுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பனம்பழம் வந்து பார்க்குறதுக்கே வந்து எவ்வளோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து இது வந்து சாப்பிட போகிறேங்க. சாப்பிட்டு பார்த்தா அப்பா செம்ம வந்து இனிப்பாக இருந்ததுங்க. நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருந்தது. சாப்பிட்டுட்டு இந்த நார் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து துப்பிடணும். கண்டிப்பாக நீங்களும் இந்த பனம்பழம் கிடைச்சா சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.